அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். திடநிலைமை பாடத்திலிருந்து திசையொப்பு பண்பு மற்றும் திசையொப்பு பண்பற்ற தன்மை இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பொதுவாக திடப்பொருட்களுக்குன்னு சில இயற்பண்புகள் இருக்கும். இப்போ நான் சொன்னேன்னா உங்களுக்கு புரியும். மின் கடத்து திறன், மின் கடத்தா திறன், ஒளிவிலகல் எண், அந்த திடப்பொருளுக்கான இயந்திர அழுத்தம், இதெல்லாம் திடப்பொருட்களோட இயற்பண்புகள். முக்கியமாக இந்த இயற்பண்புகளை நம்மளால் அளக்க முடியும், அளந்தறிய முடியும். இந்த இயற்பண்புகளில் ஏதோ ஒரு பண்பை ஒரு திடப்பொருளுக்கு நம்ம அளவிடுறோம்னு வச்சுப்போம். அந்த குறிப்பிட்ட பண்பை ஒரு திடப்பொருளோட வேறு வேறு திசைகள்ல இருந்து அளவிடலாம். சரியா? புரிஞ்சுக்கிறதுக்காக நான் இப்படி உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன். இப்போ இது ஒரு திடப்பொருள்னு வச்சுப்போமே. இப்போ இந்த திடப்பொருளோட ஏதோ ஒரு பண்பை நம்ம மெஷர் பண்ணுறோம். அப்போ எப்படி அளக்கலாம் அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் இருந்து அளக்கலாம், இந்த பக்கம் இருந்து அளக்கலாம், மேல் நோக்கி அளக்கலாம், கீழ் நோக்கி அளக்கலாம், இப்படி கூட அளக்கலாம். சரியா? இப்படி அளக்கலாம். ஸோ வெவ்வேறு திசைகள்லேருந்து ஒரு குறிப்பிட்ட பண்பை, இயற்பியல் பண்பை, ஒரு திட திடப்பொருளோட இயற்பியல் பண்பை வேறு வேறு திசைகள்லேருந்து ஒரு திடப்பொருளுக்கு நம்ம அளந்தறிகிறோம். இந்த இடத்துல நீங்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ஒரு திடப்பொருளுக்கு அளந்தறிகிறோம் அப்படின்ற திடப்பொருள்களில் ரெண்டு பெரும் பிரிவுகளை நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து படிக வடிவமுடைய திடப்பொருட்கள், இன்னொன்று படிக வடிவமற்ற திடப்பொருட்கள். நீங்கள் எந்த திசையிலிருந்து அளந்தாலும் கிடைக்கிற வேல்யூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வேல்யூஸ் இருந்தால் அதுக்கு திசையொப்பு பண்புன்னு பேர். நீங்கள் வேறு வேறு திசையிலிருந்து அளக்குறீங்க, அப்போ கிடைக்கிற மதிப்புகள் வேறு வேறையாக இருக்குது, அதுக்கு திசையொப்பு பண்பற்ற தன்மைன்னு பேர். புரியுதா உங்களுக்கு? ஒரு குறிப்பிட்ட திடப்பொருளுக்கு ஒரு குறிப்பிட்ட இயற்பண்பை நம்ம அளந்தறிகிறோம். இந்த மாதிரி அளந்தறிகிறப்ப அந்த திடப்பொருளை வேறு வேறு திசைகள்லேருந்து அளக்குறோம். நீங்கள் எந்த திசையிலேருந்து அளந்தாலும் கிடைக்கிற மதிப்புகள்லாம் ஒரே மதிப்பாக இருந்துச்சுன்னா அதை திசையொப்பு பண்பு அப்படின்னு சொல்கிறோம். வேறு வேறு திசையிலேருந்து அளக்கிறப்ப உங்களுக்கு வேறு வேறு மதிப்புகள் கிடைச்சிச்சின்னா அதை திசையொப்பு பண்பற்ற தன்மைன்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திசையொப்பு பண்புனா என்ன, திசையொப்பு பண்பற்ற தன்மைனா என்ன அப்படிங்கிறது. இப்போ நம்மக்கிட்ட ரெண்டு விதமான திடப்பொருட்கள் இருக்குது. ஒன்று வந்து படிக வடிவமற்ற திடப்பொருள், இன்னொன்று படிக வடிவம் கொண்ட திற திடப்பொருள்.
இந்த திசையொப்பு பண்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படிக வடிவமற்ற பொருட்களுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா படிக வடிவம் கொண்ட திடப்பொருட்களுக்கு இந்த திசையொப்பு பண்பற்ற தன்மை இருக்குது. ஸோ அதுதான் இங்கே முக்கியம். காரணம் என்ன? இங்கே ரெண்டு படம் இருக்குது. ஒன்று வந்து அதாவது முதல்ல கொடுத்துருக்கிற இந்த படம் பார்த்தீங்கன்னா படிக வடிவம் கொண்ட திடப்பொருட்கள். பாருங்கள், பச்சை கலர் ஸ்பியர்ஸ் இருக்குது, பிங்க் கலரில் ஸ்பியர்ஸ் இருக்குது. எல்லாம் பாருங்கள் ஒரே மாதிரி ஒழுங்கான அமைப்பை பெற்றிருக்கு. அதனால தான் இது படிக வடிவமுடைய திடப்பொருட்கள். இப்போ இது பாருங்க, இந்த பச்சை கலர் ஸ்பியரையும் பிங்க் கலர் ஸ்பியரும் பாருங்க கண்ணா பின்னான் இருக்கு. அப்போ இதில் இருக்கிற உட்கூறுகள் ஒழுங்கற்ற முறையில் இருக்கு. இது படிக வடிவமற்ற திடப்பொருள். சரியா? இந்த ரெண்டு படத்துலையுமே நீங்கள் ரெண்டு ஆரோவை பார்ப்பீங்க. ஒன்று வந்து ஏ, இன்னொன்று வந்து பி. என்ன அர்த்தம்னா ஏதோ ஒரு இயற்பண்பை இந்த ரெண்டு திசைகள்லையும் அளக்குறாங்க. இப்போ இந்த திசையில் அளக்கிறப்ப பாருங்க வெறும் பிங்க் கலர் ஸ்பியர்ஸாக இருக்குது. இந்த திசையில் அளக்கிறப்ப பச்சை கலர் பிங்க் கலர் மாற்றி மாற்றி இருக்குது. அப்போ ஒரு ஒரு திசையிலையும் இந்த உட்கூறுகளினுடைய அமைவு வேற மாதிரி இருக்கிறதுனால நம்ம அளந்தறியும் இயற்பண்புகளோட மதிப்பு வேற வேறையா இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதுவே படிக வடிவமற்ற திண்மத்தில் போயிட்டு வேற வேற திசையில ஒரு இயற்பண்பை நம்ம அளந்தறியிறப்ப ஒரே மாதிரி மதிப்புகள் தான் நமக்கு கிடைக்குது. காரணம் இங்கே பாருங்க, கண்ணா பின்னான்னு இந்த உட்கூறுகள் அமைஞ்சிருக்கிறதுனால ஓவராலாக ஒரு குறிப்பிட்ட இயற்பண்பை வேறு வேறு திசையில் அளந்தா கூட ஒரே மதிப்புகள் தான் வருது. அதனால தான் இந்த திசைக்கும் ஏன்னு போட்டிருக்காங்க, இந்த திசைக்கும் ஏன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து படிக வடிவமற்ற திடப்பொருள்களுக்கான திசையொப்பு பண்பை குறிக்குது. இது படிக வடிவமுடைய திடப்பொருள்களோட திசையொப்பு பண்பற்ற தன்மையை குறிக்குது. உங்களுக்கு புரியும் நம்புறேன். Thank you.